ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். உலகத்துக்கே அழகு சேர்ப்பவன் இராமன். கந்தர்வர்கள் அழகு மிகுந்தவர்கள், நன்கு பாடக்கூடியவர்கள், பேச்சில் இனிமை உடையவர்கள். அந்த கந்தர்வர்களே கூட ராமன் பேசினாலோ அல்லது அவன் நடந்தாலோ அவன் பாடினாலோ தங்களுக்கு இந்த வைபவம் இல்லையே என்று வெட்கப்படுவார்கள். அதே போல அப்சரசு பெண்கள் பேரழகு உடையவர்கள், நாட்டியத்தில் வல்லவர்கள். ஆனால் சீதை நடந்தாலோ பேசினாலோ பாடினாலோ அப்சரசுகளெல்லாம் வெட்கி தலை குனிவார்களாம். நாம் இப்போது கந்தர்வ கோட்டையில் இருக்கும் கோதண்டராமரை தரிசிக்கப் போகிறோம். ஊரே கந்தர்வ கோட்டை, அப்ப பேரழகு வாய்ந்தது, சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றது. அங்கே ராமன் எழுந்தருளியிருந்தால் அது இன்னும் அவ்வூருக்கு பெருமை சேர்க்கிறது. தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டை போகும் மார்க்கத்தில் இருபத்தி எட்டாவது கிலோமீட்டரில் உள்ளது கந்தர்வ கோட்டை. அங்கே கோதண்டராமர் கோயில் கொண்டுள்ளார். அழகான சன்னிவேசம். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலாக இருக்க வேண்டும். இரண்டு கருத்துகள் நிலவுகின்றன. புதுக்கோட்டையிலிருந்து இன்னும் சென்றால் மதுரை வரும். மதுரை என்று கூறினால் பாண்டிய மன்னவர்களுடைய ஆட்சி அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்க வேண்டும். தஞ்சாவூர் பக்கம் வந்தால் சோழ பேரரசு. அப்ப இந்த திருக்கோயில் சோழர்களாலும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கலாம். ஓரிடத்தில் ஒரு கல்லில், படுகை கல்லில் இரண்டு மீன்கள் இருப்பது தெரிய வருகிறது. மீன்கள் பாண்டியர்களுக்கு சின்னம், அப்படியும் இருக்கலாம். அல்லது கண்டராதித்த சோழன் என்னும் மன்னவன் இத்திருக்கோயிலை ஸ்தாபித்ததாகவும் கூறுகிறார்கள். எப்படியோ மன்னவர்களுக்கு பெருமானிடத்தில் பிரியம், அதனால் ராமனை இங்கு எழுந்துருளப் பண்ணிவிட்டார்கள்.
கோயிலுக்கு வாசலிலே வருகிறோம். வாசல் நிலைப்படிக்கு மேலேயே ரங்கநாத பெருமாள் சயன திருக்கோலத்தில் உள்ளார். அவரை தரிசித்து உள்ளே செல்கிறோம். கருடன் சன்னதி, தனி சன்னதி. கூப்பிய கைகளோடே பெருமானுக்கு எப்போதும் வாகனமாக தொண்டு புரிய தயார் நிலையில் கருடன் உள்ளார். இத்திருக்கோயிலில் வேறே சில எம்பெருமான்களும் எழுந்தருளி உள்ளார்கள். இதோ சந்தான கோபால பெருமான் சயன திருக்கோலம், தன் திருவடியை எடுத்து தன் வாயிலிட்டு கொண்டிருக்கிறார். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்திரஸ்ய புடேசயானம் பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி. குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த சந்தான கோபாலனை கையில் வாங்கி வணங்கினால் பேர் ஏற்படும் என்பது கூறப்படுகிறது. அடுத்து ஆச்சரியமான நரசிம்ம உருவம். தன்னுடைய மடியிலே ஹிரண்யகசிபுவை இட்டுக்கொண்டு நீண்ட கைகளாலே உகிர்த்தலத்தால் கூரிய நகங்களாலே அவன் மார்பை பிளந்து கொண்டு பல திருக்கைகளாலும் தன்னுடைய கோரமான விழிகளாலும் கோபம் கனல் பறக்க பார்த்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான். ஒரு தனி சிறப்பு வாய்ந்த விக்கிரகம். அதே போல ரங்கநாத பெருமாள் சயன திருக்கோலத்தில் கல்வெட்டாக உள்ளார். இரண்டு திருவடிகளும் விரிந்து கீழே நீண்டிருக்க பல தேவர்கள் பகவான தரிசிக்கிறார்கள். இங்கே வித்தியாசம், திருவரங்கத்தில் இருக்கும் அரங்கநாதனின் நாபியில் கமலம் கிடையாது. ஆனால் இவருடைய திருநாபியில் கமலம் தாமரை உள்ளது. பிரமனையே படைத்த தாமரைப்பூ. திருவரங்கத்தில் பக்கத்திலே இரண்டு நாச்சியார்கள் இருக்க மாட்டார்கள். ஆனா இங்கிருக்கும் அரங்கன் நாச்சியார்களோடு சேர்ந்து எழுந்தருளியிருக்கிறார். இன்று நாம் கந்தர்வ கோட்டை கோதண்டராமர் கோயிலின் வாசலை தரிசித்துள்ளோம். மற்ற மூர்த்திகளையும் தரிசித்துக் கொண்டோம். இனிமேல் உள்ளே சென்று ஆழ்வார் ஆச்சாரியர்கள், ராமர் ஆகியோரை சேவிக்க இருக்கிறோம். அதை அடுத்த நாள் சந்திக்கும் போது பார்ப்போம். இப்போது இருபதாவது சர்க்கத்தின் முடிவில் உள்ளோம். சார்தூலன் என்னும் அரக்கன் ராவணனிடத்தில் கூறினான், ராமன் தயாராகிவிட்டான், பெரும் படையை திரட்டி விட்டான். அவனுடைய பலம் என்ன என்பதை நாம் இன்னும் போய் பார்க்கவில்லை. நீ யாரையேனும் அனுப்பி தெரிந்து கொண்டு வா என்று கூற, ராவணன் சுகசாரணர்கள்னு சொல்லுவோமே, அவர்கள் மேலும் ஒரு முறை வரப்போகிறார்கள். இப்போது சுகன் மட்டும் ஒரு பறவை உருவத்தை எடுத்துக்கொண்டு வெகு விரைவில் கடலை கடந்து இக்கரையில் ராமேஸ்வரன் திருப்புல்லாணி அருகே வந்து என்ன நடக்கிறதுன்னு பார்த்தான். குரங்குகள் அத்தனை அவனை கட்டி பிடித்து ராமன் முன்னே நிறுத்தினார்கள். ஆனால் ராமனோ அவனை விடுவிக்கச் செய்தார். அவன் அழுதான், புலம்பினான். நான் ஒற்றனல்லன், தூதன், தூதனை கொல்லுவது கூடாது என்று புலம்ப, சரி விட்டுவிடு என்று ராமன் கூறினான். அப்ப சுக்கிரீவனுக்கு ராவணன் சொல்லி அனுப்பித்த செய்தியை சுகன் சொல்கிறான். உனக்கென் வந்தது? யாரோ யாரோடோ சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் சுக்ரீவா உனக்கும் ராவணனுக்கும் என்ன? நீ ஏன் இந்த விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுகிறாய்? நீ புறப்பட்டு போ, இவனை பிடித்து கொண்டு திரியாதே. இவன் தன் நாட்டையே இழந்து திருந்தின்றிருக்கிறவர். நீ இப்பதான் நாடு பெற்றிருக்கிறாய். உன் அண்ணன் வாலியோடே ராவணனுக்கு நட்பு உளது. இது அத்தனை ஞாபகத்தில் கொள், நீ விலகிப்போ. இதுதான் எங்கள் மன்னவனின் செய்தி என்று சுகன் கூறினான். சுக்கிரீவன் பதிலுரைத்தான். முன் பின் ராவணனை எனக்கு தெரியாது. அவன் எந்த நன்மையும் எனக்கு செய்ததில்லை. தர்மத்திலிருந்து மாறியிருக்கிறான். ரொம்ப நல்லவனுடைய மனைவியை பறித்தான். அந்த நல்லவனான ராமன் அருளால் தான் நான் இப்போது அரசு பெற்றிருக்கிறேன். ஆகவே ராமன் எனக்கு நண்பன், ராவணன் ராமனுக்கு வைரி, பகைவன். ஆகவே என் நண்பனுக்கு பகைவனான ராவணனும் எனக்கு பகைவன்தான். இந்த செய்தியை சொன்னேன்னு சொல். உன்னை உயிரோட விட்டிருக்கிறதே பெரிய விஷயம். இனி இவ்விடத்தில் நிற்காதே, போ என்று சொல்லி அனுப்பினான். நல்ல வேளை தப்பித்தோம். ஒற்றன்னு கண்டுபிடித்திருந்தால் கொன்னிருப்பார்கள். தூதனாகவே தப்பித்தோம் என்று சொல்லி அவர் திரும்பிட்டார். யாஞ்சராத்திரம் மரிஷ்யாமி ஜாயேராத்திரிஞ்ச யாமகம் ஏதஸ்மின் அந்தரே காலே என்மயா ஹ்யசுபம் கிருதம். இது இருபதாவது சர்க்கத்தினுடைய முடிவு. அப்ப அவன் சொன்னான்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நான் எப்போதிலிருந்து பிறந்தேனோ அன்றிலிருந்து இன்று வரை நான் என்னென்ன பாப்பம் பண்ணிருக்கேனோ என்னை விடுதலை செய்யாவிட்டால் அனைத்து பாபமும் ராமா உன்னை சேரும் என்று சுகன் கூறினான். அது எதுவும் ராமனை சேராது, இருந்தாலும் ராமன் விடுவித்து விட்டார். அத்தோட இருபதாவது சர்க்கம் முற்றிற்று. இருபத்தி ஓராவது சர்க்கம். இனி கடலை தாண்டுவதற்கு வழி என்ன என்று தேடுகிறார்கள். அப்போ விபீஷணன் வழி சொல்லட்டும் என்று வந்தது. விபீஷணன் இப்ப பக்தனா இருக்கார். சுக்ரீவன் ஏற்கனவே பக்தனா இருக்கார். அந்நின்ன கண்ணுன்னு பசுமாட்டை பத்தி சொல்லுவார்கள், கிளியே சொல்லியிருந்தேன். அப்ப பசுமாடு குட்டி போட்டிருக்கு. அப்பனா அதுங்கிட்டதான் அதுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். முன்னால் ஈடப்பட்ட கன்றோ அல்லது இந்த மாட்டையே பராமரிக்கிறவரோ பராமரிக்கிறவரோ இவர்கள் ஆறு வந்தாலும் தாய்ப்பசுவுக்கு பொறுக்காது. தன் கொம்பாலும் குளம்பாலும் குத்தி தள்ளும். தன்னை பார்த்துக்கிறவரே வந்தாலும் சரி, அந்த ஆறு இடையரோ அவர் வந்தாலோ அல்லது முன்னாடி என்ற கன்று வந்தாலோ அது கூட பிடிக்காம அது தள்ளிடுமா. அப்ப போட்ட கண்ணுக்குட்டியை நக்கி கொடுத்துட்டே இருக்கும். இதுதான் அந்நின்ன கண்ணின் பக்கல் இருக்கிற பாசம். அதே போல வேடிக்கையா சொல்றது உண்டு, பகவானுக்கு முன்னணை கண்ணு சுக்கிரீவன், அந்நின்ன கண்ணு விபீஷணன்.
அதுக்கப்புறம் இப்ப நம்ம கூட அந்நியன்ன கண்ணாயிடலாம். இப்ப நாம போய் ராமா உன் திருவடிகளை சரணம்னு சொன்னா அப்ப விபீஷணனே முன்னனை கண்ணு, நாம் எல்லாரும் அந்நியன்ன கண்ணு. ராமன் அப்ப விபீஷணனை விட்டுட்டு நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அன்னைக்கு ஒரு பக்தன் புதுசா வந்து என் பழசையெல்லாம் ஞாபகத்தில் கொள்ளாதே, உன் திருவடிகளே சரணம் என்றால் உடனே அவனுக்காக மயங்கி விடுறார் பெருமாள். இதே குணம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா தப்பு சொல்லுவோம். அது என்ன சுவாமி, இப்ப ஒருத்தர் வந்தார்னா உடனே மயங்கி விடுறீங்களே. ஆனா ராமனுக்கு அது சரியான குணம். ஏன்னா அவர் ஒண்ணும் தெரியாம மயங்கல. இப்போ ஆட்டமே நேத்திக்கு இருக்கிற தப்பு போனா போயிட்டு போறது, இன்னைக்கு பக்தன்னு வந்திருக்கானே என்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவனை முழுவதுமாக அணைத்துக் கொள்ளுகிறாரோ இல்லையோ. முன்னாடி இருக்கிறவர்களே ரெண்டாம் பட்சம். இன்னைக்கு நீ பக்தன் வந்திருக்கியா, நீ வா, என்னை அரவணைத்துக் கொள்ளும் குணம் மிகச்சிறந்த பண்பு. அதைத்தான் இப்ப ராமன் விபீஷணிடத்தில் காட்டினான். விபீஷணன் பதில் கூறுகிறார், எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி சமுத்திரத்திடத்தில் சரணாகதி பண்ண சொல்லுங்கள். ராமன் போய் கடல் அரசனிடத்திலே சரணாகதி செய்யட்டும், அவன் மனம் கனிவார், எப்படி தாண்டுவது என்று வழி கூறுவார், அதன்படிக்கு செல்வோம். பாலசூரிய பிரகாசைச்ச சந்தனைகி உபசோபிதம் சயானே சயானேச்ச உத்தமாங்கேன சீதாயாக சோபிதம் புரா. இந்த விஷயத்தை ராமன் கேள்விப்படுறார். எந்த கைகளை சீதைக்கு அணையாக கொடுத்திருப்பனோ அந்த கையையே தன் தலைக்கணையாக வைத்துக் கொண்டு கீழே பூமியில் தர்ப்பங்களை பரப்பி தானே கைகூப்பி கொண்டு கீழே கிடக்கிறார். சமுத்திரத்திடத்தில் சரணாகதி. இது இப்ப ராமன் பண்ணிருக்கிற சரணாகதி கடைசி சரணாகதின்னு வச்சுக்கணும். கிட்டத்தட்ட இதுதான். ஏன்னா மொத்தம் ஆறு முக்கியமான சரணாகதிகள் ராமாயணத்தில் உண்டு. அதுல இப்ப நாம பார்க்கிற ராம சரணாகதி கடைசி. அதுல ஒரு அழகான செய்தி தெரியுமா? முதல் சரணாகதி, மூணா சரணாகதி, அஞ்சா சரணாகதி பயன் கொடுத்தது, பலித்தது. ரெண்டு நாலு ஆறு பயன் கொடுக்கல, பலிக்கல. அது ஏன்னு ஒரு நாள் சொல்றேன். அது என்ன சுவாமி, ஒத்தப்படையா இருந்தா பலிக்கிறது, ரெட்டப்பட சரணாகதி பலிக்காதா? ஆறு பேர் பண்ணிருக்கார்கள். ஏன் ஐம்பது சரணாகதி இருக்கு. அது ரொம்ப பிரதானமானவைகள் ஆறு. அதை பத்தி ஒரு நாள் கூறுகிறேன். தஸ்ய ராமஸ்ய சுப்தஸ்ய குஷாஸ்தீர்ணே மகீதலே நியமாத அப்பிரமத்தஸ்ய நிஷாதிஸ்திரோ அபிஜக்மதுகு. ராமன் மூன்று நாட்கள் படுத்திருந்தார். ராமனே சரணம்னு சொல்லியிருக்கார். நாம உடனே போய் அவர் காரியத்தை நடத்தணும் என்றுதானே சமுத்திரராஜனுக்கு தோன்றியிருக்கணும். ஆனா அவருக்கு ஒரு நிர்பந்தம். கடல் திடீர்னு எழுந்து வருமா? வராது. மனிதன் கூப்பிட்டா பதில் சொல்லுமா? சொல்லாது. கடல்ல அணை கட்டிட முடியுமா? முடியாது. இதெல்லாம் இயற்கைக்கு விரோதம். ஆனா சட்டென்று ராமன் இது வேணும்னு ஏதோ எதிர்பார்க்கிறார். கடல் ராஜாவுக்கு புரியவே இல்லை. இவர் கேட்கிறார், வாஸ்தவம், நான் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்னானு ராமன்ட்ட வந்து கேட்டிருக்கலாம். என்ன செய்யணும்னு நாம தானே முடிவு பண்ணணும், நாம தானே முடிவு பண்ணணும்னு உட்கார்ந்து இருந்தான். அதுதான் தப்பா போச்சு. இப்போ பிரசமச்ச க்ஷமா செய்வ ஆர்ஜவம் பிரியவாதிதா அசாமர்த்திய அசாமர்த்திய பலாஹ்யேதே நிர்குணேஷு சதாம் குணாஹ ஆத்ம பிரசம்சினம் துஷ்டம் திருஷ்டம் விபரீத தாவகம் சர்வத்திர உத்கிருஷ்ட தண்டம் சலோகா சத்குருதே நரம். ராமன் கோபத்தோடு சொல்லுகிறார், நாள் ஆகி கொண்டு போகிறது, சமுத்திரராஜன் வர மறுக்கிறான். அவன் என்ன நினைச்சுட்டான் தெரியுமோ? என்னுடைய பொறுமையை, என்னுடைய பணிவை கையாலாகாத்தனமாக அவன் நினைத்திருக்கிறான். ஊர்ல ஒரு தப்பான பழக்கம் இருக்கு. ஒருத்தர் கோபப்படாம இருந்தாலோ, பொறுமையோடு இருந்தாலோ, நேர்மையோடு இருந்தாலோ, அன்போடு பேசினாலோ கையாலாகாதவன்னு தப்பா நினைச்சுக்கிறாளாம். இது ராமன் அன்னைக்கே சொல்லியிருக்கார். இப்போ ஒருத்தர் கோபம் இல்லாத இருக்கார், பொறுமையா பேசுவார், அன்பா பேசுவார், நேர்மையா தான் இருப்பார்னா, அவர் என்ன சுவாமி நேர்மை நேர்மைன்னு பேசிட்டே உயிரை விட்டுடுவார், இவராலெல்லாம் ஒண்ணும் உதவாது. ஒருத்தர் எப்போ அன்போட பேசிட்டு இருக்காருன்னா அன்பா பேசினதுல என்ன நடந்துரும்? கட்டை எடுத்தா தான் நடக்கும். இப்படி பல பேரை நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையோ. எப்போதும் ஒருத்தர் பொறுமை காப்பார், நேரே அவரை ஏசினோன்னா கூட நிதானமா பதில் சொல்லுவார். அது ஒண்ணும் உணர்ச்சியே கிடையாது சுவாமி அவருக்கு. நம்ம எப்படி பேச்சு எப்படி வருது பாருங்க. அவர் பொறுமையோட இருக்கார், இனிமையா பேசுறார். ஆனா நாம தப்பா புரிஞ்சுக்கிறது எல்லாம் ஜட பொருளாட்டம், ஒன்னும் அவருக்கு இல்லைன்னுவோம். நிஜமா ஜடம் தான் அவர், இந்த சரீரம் ஜடம்னு புரிஞ்சுட்டு இருக்கார். அதனாலதான் அவர் பொறுமை காக்கிறார். ஆத்மாதான் அறிவுடையவன், இவன் என்ன முயற்சி பண்ணாலும் ஆத்மாவை திட்ட முடியாது என்று தெரிந்திருக்கவே இருக்கிறார். ராமன் கூறுகிறான், இப்போ இப்படி தப்பா புரிஞ்சிருக்கிற கடல் அரசனுக்கு எது சரி என்று புரிய வைப்போம். கொஞ்சம் ஏதோ எடுத்தா தான் ஏதோ ஆடும்னு சொல்லுவோம் இல்லையோ, என்ன எடுக்கிறார்னு பார்ப்போம்.